இது ஒரு பூங்கா. திருவிக நகரில் சுமார் 3 வருடத்திற்குள்ளாக அமைக்கப்பட்டுள்ள பூங்கா. சிறுவர்கள் விளையாடுவதற்காக தமிழக அரசு அமைத்த பூங்கா. அருகாமையிலேயே ஒரு கால்பந்து விளையாட்டு இடமும் இருக்கிறது. அதுவும் 5 வருடத்திற்குள்ளாகவே தமிழக அரசு தற்பொழுது இருக்கக்கூடிய முதல்வராக பதவியேற்றத்திற்கு பிறகு அவருடைய தொகுதியான கொளத்தூரில் பல மாற்றங்களை மக்களுக்காக அவர் செய்து வருகிறார். முக்கியமாக நூலகம், இது போன்ற விளையாட்டு இடங்கள், பூங்காக்கள், உடற்பயிற்சி கூடம் என்று பல விதமான நற்காரியங்களை தமிழக அரசு செய்து வருகிறது. நான் இன்று மாலை நடைப்பயிற்சிக்காக வந்தேன். இந்த இடம் தெரியும், ஆனால் இப்பொழுதுதான் முதன்முறையாக இந்த பூங்காவிற்குள் வந்து இந்த வீடியோவை எடுத்து வருகிறேன். ஒரு பாடல் ஒன்று ஞாபகம் வருகிறது. அது என்ன பாடல் என்றால், அது ஒரு சினிமா பாடல்தான். கடவுள் அமைத்து வைத்த மேடை கிடைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னாரென்று எழுதி வைத்தானே இறைவன் அன்று. இதுதான் அந்த பாடல். இறைவன் எப்பொழுதுமே யாருக்கும் தீர்ப்பு எழுதுவதில்லை. முற்காலத்தில் மன்னர்கள் தீர்ப்பு எழுதினார்கள். சிபி என்ற சக்கரவர்த்தி அவர் ஒரு தீர்ப்பு எழுதினார். அந்த முறைதான் தற்பொழுது நீதிமன்றங்கள் இருக்கிறது. நேற்று ராமலிங்க அடிகளாருடைய அன்ன ஆலயம் ஒன்று கென்னடி ஸ்கொயர் அருகாமையில் இருக்கிறது. அதில் காலையிலே சுமார் ஒரு 20 நபர்கள் ஆதரவற்றவர்கள் வந்து உணவு சாப்பிட்டு போவார்கள். அதுபோல மதியமும் ஒரு 25-30 பேருக்கு மேல் வந்து சாப்பிட்டு செல்வார்கள். இரவிலுமே இங்கே அருகாமையிலே ஒரு ராமலிங்க அடிகளார் வள்ளலாருடைய ஒரு சின்ன ஆலயம் இருக்கிறது. அங்கேயும் வந்து அன்னதானம் வழங்குகிறார்கள். இதெல்லாம் எனக்கு நன்கு தெரியும். நான் சேவை மனப்பான்மையுடன் நான் அந்த அன்ன ஆலயத்திற்கு வந்து தினமும் காலையில் தொண்டு செய்வது வழக்கம். இது சுமார் ஒரு வருடத்துக்கு மேலாகவே நான் எப்பொழுதெல்லாம் திருவிக்கா நகரில் அருகாமையில் இருக்கக்கூடிய எனது இல்லத்தில் இருக்கும் பொழுது நான் செய்வது வழக்கம், தொடர்ந்து வருகிறது சேவை மனப்பானத்துடன். அப்படி இருக்கையிலே நேற்று ஒருவரை சந்தித்தேன். அவருடைய வயது 85, நன்றாக இருக்கிறார். அவருடைய மனைவி 75. இருவரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அவர்களை. திருச்சியிலே சிவானந்தா என்ற 126 வயது நிரம்பிய ஒருவர் இருக்கிறார். அவர் டெல்லிக்கு சென்று பிரசிடென்ட் அவர்களிடம் வாழ்த்து பெற்றார், பரிசும் வாங்கினார். மத்திய அரசு பலரை வயதானவர்களை அழைத்து அவர்களுக்கு வெகுமதி கொடுத்து பாராட்டுவது என்பது வழக்கத்தில் இருந்து வருகிறது. தமிழ்நாட்டிலேயும் அதுபோல புலவர்களை கௌரவித்து பரிசு கொடுப்பது, அதிகமாக நல்ல புத்தகங்களுக்காக எழுதியவர்களுக்கு பாராட்டு, அதுபோல பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. ஒருவருடைய வாழ்க்கை முறை அவரவர் கையில்தான் இருக்கிறது. வேதாத்திரி மகரிஷி என்பவர் தமிழ்நாட்டில்தான் பிறந்து அவர் மனக்கலை என்ற ஒரு முறையை ஏற்படுத்தி புகழ்பெற்றவர். கூடுவாஞ்சேரியில் பிறந்தவர். கடைசியில் அவர் தன்னுடைய 95வது வயதில் அவர் காலமானார். கோயம்புத்தூரில். மனவளக்கலை எப்படி இந்த உடலை பத்திரமாக வைத்துக்கொள்வது என்பதுதான். அவர் பல வியாபாரங்கள் செய்துள்ளார். அவருடைய குடும்பம் ஒரு கைத்தறி செய்வது, அப்படித்தான் அவர் வாழ்க்கை நடந்தது. ஆனால் தன்னுடைய 35வது வயதுக்கு பிறகு அவர் ஒரு தெளிவு பெற்றார், ஞானமடைந்தார் என்று குறிப்பிடப்படுகிறது. தன்னுடைய 94 வயது வரைக்கும் அவர் பல புத்தகங்கள் எழுதியுள்ளார். அவர் அதிகமாக படிக்காதவரும் கூட. எலிமெண்ட்ரி ஸ்கூல் என்று சொல்கிறோமே, அதுவரையில்தான் அவர் படித்துள்ளார். ஆனால் அவருக்கு புலமை இருந்தது. அதனால் பல புத்தகங்கள் எழுதியுள்ளார். வெளிநாடுகளுக்கும் அவர் சென்று மனவளக்கலை பற்றி அவர் பேசியுள்ளார், சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். இதெல்லாம் இன்று நான் படித்து தெரிந்து கொண்ட செய்தி. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு மனிதன் எவ்வளவு நாள் உயிர் வாழ்கிறான் என்பது அவனுடைய செய்கைகள், உணவு முறை, உடற்பயிற்சி முறை, மனம் எங்கே இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். மனதிலே, அதாவது இதயத்திலே இரண்டு பிரிவுகள் இருக்கிறது என்றும், ஒரு பிரிவு மனம் என்றும் மற்றொரு பிரிவு அந்த நினைவுகள் என்று இரண்டாக பிரித்திருப்பதாக இந்த வேதாத்திரி மகரிஷி சொல்லியுள்ளார். அது உண்மையும் கூட. ஆனால் 90 வயது ஒருவர் எனக்கு தெரிந்தவருடைய தாயார். அவரை சமீபத்தில் கூட நான் சந்தித்து அவருடன் உரையாடி நான் ஒரு காணொலியும் எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிட்டுள்ளேன். தற்பொழுது அந்த தாயாருக்கு வயது 90, நலமுடன் இருக்கிறார்கள். இதுபோல ஒருவர் எத்தனை நாள் உயிருடன் வாழ வேண்டும் என்பது இறைவன் கையில் இல்லை. அது அப்படி சொல்வதெல்லாம் ஒரு அறியாமைதான். இறைவன் யாருக்கும் எந்த தீர்ப்பும் எழுதி வைக்கவில்லை. அப்படி சொல்வதெல்லாம் அறியாமைதான். எனது தாயார் 85 வயதுக்கு மேலில் வாழ்ந்தார். எப்பொழுதுமே ஒருவருடைய இறப்பு எப்படி நடக்கிறது என்றால், அங்கே உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏதோ ஒன்று காரணத்தினால் பழுதாகும் பொழுது நோய்வாய்ப்படுகிறார். அந்த நோயின் முடிவு தீர்க்கமாகி அதிகமாகி இறப்பில் முடிவடைகிறது. இப்படித்தான் ஒருவருடைய உயிர் இழப்பும் உயிர் போவதும் அப்படித்தான். இறைவன் தீர்ப்பு சொல்வதில்லை, இறைவன் முடிவும் செய்வதில்லை. கடவுள் இறைவன் என்றெல்லாம் அறியாமையினால் பலர் பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், சொல்கிறார்கள். அதெல்லாம் அவருடைய எண்ணத்தில் இருக்கிறது. ஜோதி வடிவமாக இருக்கிறார் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள் சொன்னார். பல சித்தர்களும் கடவுள் என்பது உனக்குள்ளே இருக்கிறது, அதை நீ ஆராய்ந்து தேடு. எப்பொழுது நீ அதை தேடி ஆராய்ந்து அறிந்து கொள்கிறாயோ அப்பொழுது நீ முக்தி பெற்றவராக அமையும் என்று சொல்கிறார்கள். இதில் எனக்கு தீர்க்கமான நம்பிக்கை உண்டு. அறியாமையினால்தான் எல்லோருமே அவர்களுக்கு தெரிந்தவரை வெவ்வேறு விதமாக அவர்கள் எழுதுகிறார்கள், பேசி வருகிறார்கள், காணொளிகள் எழுதுகிறார்கள், கருத்தரங்கம் செய்கிறார்கள். இதெல்லாம் அவருடைய அறிவியல் அறிவுத்திறன் அவ்வளவே. ஏனென்றால் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று சொல்வார்கள்.
பிறந்தவுடனே இறக்கின்ற குழந்தையும் இருக்கிறது. 1 வயதிலோ, 5 வயதிலோ, 10 வயதிலோ அல்லது 20 வயதிலோ கூட மரணம் நிகழும். கொரோனா நோய் வந்த பொழுது குழந்தைகள் தப்பித்து கொண்டார்கள், பாதுகாப்பாக இருந்தார்கள். ஆனால் 40 வயது கடந்தவர்கள் பலர் இறந்து விட்டார்கள். என்னுடைய கிராமத்திற்கு சென்றேன். அப்பொழுது மயிலாடுதுறையில் மறையூர் என்ற கிராமம். அங்கே சென்று சமீபத்தில் ஒரு வருடத்திற்குள்ளாக அங்கே சென்று எங்களுடன் வேலை பார்த்தவர்கள், என்னுடன் படித்தவர்கள், எனக்கு நன்கு தெரிந்தவர்கள், அவர்களெல்லாம் உயிருடன் இருக்கிறார்களா என்றால் பலர் இறந்து விட்டார்கள். இல்லை, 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 இல்லவே இல்லை. இதெல்லாம் நான் பதிவிறக்கம் செய்கிறேன். ஏன் பதிவிடுகிறேன் என்றால், வாழ்க்கை நிலையற்றது. இது புத்தபிரான் 2500 வருடங்களுக்கு முன்பே அவர் சொன்னார். திருவள்ளுவரும் அப்படியே நிலையாமையை பற்றி ஒரு 10 பாடல்கள் எழுதியுள்ளார். எனவே இதை புரிந்து கொள்வதும் வேண்டும். எல்லோருமே என்ன படித்தாலும் சரி, எதை தெரிந்து வைத்திருந்தாலும் சரி, கற்றவரோ கல்லாதவரோ, புலவரோ கதாசிரியரோ, அரசியல்வாதிகளோ அல்லது எழுத்தாளரோ, யாராக இருந்தாலும் மரணம் என்பது என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக நிகழும். அதிலிருந்து யாரும் தப்பவே முடியாது. இது ஒரு உண்மை. நோய் என்பதும் உண்மை, மரணம் என்பதும் உண்மை, துன்பம் என்பதும் உண்மை, பசி என்பதும் உண்மை. இதுதான் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது. நீ கோடீஸ்வரனாக இருக்கலாம், அல்லது ஒரு பரம ஏழையாக பொருள் இல்லாதவனாகவும் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அங்கே வேறுபாடு முறையில் இருக்கலாம், ஆனால் மரணத்தில் இல்லை, பசியில் இல்லை, நோயில் இல்லை, தூக்கத்தில் இல்லை. எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். பெருநகர சென்னை மாநகராட்சி திறந்த வெளி உடற்பயிற்சி இடம். இது முதல்வர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது என்று ஒரு இதுவும் இருக்கிறது, பெயர் பலகையும் இருக்கிறது. எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இது சுமார் ஒரு 16 நிமிடம் இருக்கக்கூடிய ஒரு காணொளி. முழுமையாகவும் அதை நீங்கள் இந்த காணொளியை கேட்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.